நெகட்டிவ் ஃபோர்ஸ் உங்களுக்கு தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறது நோக்கம் இல்லை, அதிமுக அழிக்கணும் அப்படிங்கிறது தான் பிஜேபியோட நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தால இப்போ உங்களுக்கு ஓடிபிக்கு தடை விதிச்சிருக்காங்க, ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு
சார் மைக் மட்டும் பண்ணி
போட்டீங்களா? யார் எனக்கு எனக்கு தெரியாம மாட்டேங்குது.
இப்போதான் இப்போதான் சார்.
ஆமா,
தண்ணி பிரச்சனை ஆடுது, தண்ணி பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது. அஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஆயிட்டு இந்த கேள்வி ஒரு ஒரு சார்ஜ் சாத்தியிருக்கான்.
ம் சரி,
ஏழு முன்னாள் அமைச்சர்கள் தொகுதியிலையும் இபிஎஸ் கேட்கிறாரு. அரசியல் அப்படிங்கிறது நோக்கம் இல்லை, ஆனால் அதிமுக அழிக்கிறது தான் பிஜேபியோட நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வழக்கம் போல் நேற்று பதில் சொல்லிட்டீங்க நீங்கள். எதுக்கு?
இபிஎஸ்
ஆமாம், இபிஎஸ் சொல்லிட்டீங்க, பேசியிருக்காரு.
நேற்று அவரையும் போன்ல எனக்கு சொன்னார்.
ஆமாம், நீங்கள் வந்து அவரை பார்க்க அவாய்ட் பண்ணுறதுக்கு அவாய்ட் பண்ணி அந்த பண்ணுற மாதிரி போயிட்டீங்க. அந்த நான் வேற வந்துட்டேன்.
நான் திருவாரூர் வழியாக வந்தேன். அவர் ராத்திரி ரெண்டு மணி போன்ல பேசினேன். எனக்கு ஆர்ப்பாட்டம்
சொல்லிட்டேன் சார், கேட்டுறேன். தொகுதியில் உள்ள பிரச்சனை அது.
பிரச்சனையே வராது. இன்னைக்கு இல்லை, டைம் இல்லை. பல பழனிசாங்க
சோமு ஐநூறு இது மூணு நாள் அஞ்சு நாள் ஆக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இருபத்தாறாம் தேதி மாலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் பாரத நரேந்திர மோடி அவர்கள் தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வந்து புதிய விமானத்தை திறந்து வைப்பதற்காக வந்து வர இருக்கிறாங்க. முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு மேலாக சில பேர் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் புதிய ரயில்களும் வந்தே பாரத் ரயில்களும் புதிய விமான நிலையங்களும் புதிய விமான தடங்களும் மத்திய அரசு தமிழ்நாட்டிற்காக செய்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் தென் மாவட்டத்தில் இரவு நேரங்களில் விமானங்கள் வந்து இறங்கவும் வெளிநாடுகளுக்கு விமானங்கள் போகவும் முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலாக புதிய விமானத்தை மக்களுக்கு அர்ப்பணிக்க பாரதம் வருகிறார்கள். அது குறித்து எவ்வாறெல்லாம் வரவேற்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டத்தை நடத்தி கோட்ட பொறுப்பாளர் பொன் பாலகணபதி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி சசிகலா புஷ்பா, முத்து பலவேசம், தமிழ்ச்செல்வன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபால்சாமி உள்ளிட்ட அனைவரோடு கலந்து பேசி, கோர் கமிட்டி கலந்து பேசி விழாவை எப்படி ஏற்பாடு செய்வது என்பது பற்றி ஆலோசித்தோம். அதனையடுத்து நேற்று முன்தினம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜராஜ சோழனுடைய தவப்புதல்வன் ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு வந்து கலா நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு வர இருக்கிறார்கள். அதையும் வரவேற்பு குறிப்பதை பற்றி ஆலோசித்திருக்கிறோம்.
மோடி வர்றாரு, எவ்வளவு பேர் தூத்துக்குடியில் வரவேற்கிறதுக்கு கூடுறது, அந்த மாதிரி ஏதாவது திட்டங்கள் இருக்கா?
தூத்துக்குடியில் மட்டும் இருபத்தி ஐயாயிரம் பேர் ஒட்டுமொத்தமாக கலந்து கொள்வதற்கு வருவதாக எங்கள் மாவட்ட தலைவர் அனைவரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஏற்பாட்டின் மேல் குறைந்தபட்சம் இருபத்தி ஐயாயிரம் பேர் அதில் கலந்து கொள்வதாக இருக்கிறது.
பாஜகவோட முக்கிய கூட்டணி கட்சியான அதிமுகவில இருந்து முன்னாள் எம்பி அன்வர் ராஜா திடுதிப்புன்னு திமுகல போய் இணைஞ்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க முதல்வரோட விமர்சனம்?
இல்லை, ஒவ்வொருவரும் அவருடைய விருப்பப்படி ஒவ்வொரு கட்சியில் போய் சேர்றதை பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது. அவங்க நமக்கு ஏதாவது கருத்து எதிராக சொல்லியிருந்தால் மட்டும்தான் அதுக்கு நம்ம கருத்து சொல்ல முடியும்.
பாஜகவை நெகட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
வரக்கூடிய கூட்டணியில் விஜய் வெற்றி பெறறதுக்காக அதிமுக கூட்டணி வைக்கல, அந்த அதிமுகவை அழிக்கிற நோக்கில் தான் பாஜக ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்ந்திருக்காங்க. பாஜக நெகட்டிவ் ஃபோர்ஸ் தமிழகத்தில் வெற்றி பெறவே முடியாது, அன்வர் ராஜாவோட குற்றச்சாட்டு.
மதிப்புக்குரிய அன்வராஜா அவர்கள் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அம்மா இருக்கும்போது கூட்டணி வைக்கும்போது அந்த கூட்டணியில் அங்கே வைத்தவர். இன்றைக்கு அவருடைய பிரச்சனை என்னங்கிறது நமக்கு தெரியாது.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் உலகத்துக்கே தெரியும், இன்றைக்கி உலகத்திலே மிகப்பெரிய கட்சி, உலகத்திலே மிகப்பெரிய தலைவர், வாழும் ராஜேந்திர சோழனாக நமது பாரத நரேந்திர மோடி அவர் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவரால் எல்லோருக்கும் நன்மையும் நல்லதும் நடக்குமே தவிர ஒவ்வொருடைய தனிப்பட்ட கருத்துக்கும் நாம் அதற்கு பதில் சொல்லி கொண்டிருக்க முடியாது.
சார், ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஸ்கீமில் வந்து திமுக வீடு வீடாக போய் சென்று ஓடிபி நம்பர் வாங்குறதுக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அதான் திமுகவை பொறுத்த மட்டும் என்றைக்கு அண்ணா திமுக கூட்டணின்னு அறிவித்தாங்களோ அன்னையிலிருந்து மதிப்புக்குரிய முதலமைச்சர் எனது நண்பர், நான் அவர் மீது அன்பு கொண்டவன், அவர் என் மீது அன்பு கொண்டவர். என்றைக்கு கூட்டணி உருவானதோ உருவான நாளையிலிருந்தே அவருடைய உருவமே மாறி போயிடுச்சு. மிக பத ஒரு பதட்டத்திலேயே இருக்கிறாங்க திமுககாரங்க எல்லாருமே. ஆனால் நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடு அது என்ன எனக்கு அது புரியல. என்ன ஓரணியில்? எல்லாமே ஓரணியில் தான் இருக்கிறோம் நம்ம.
வீடு வீடாக போய் சென்று மக்களை வந்து திமுக இணைப்பதற்கான முயற்சியில வந்து திமுக ஈடுபட்டிருப்பதாகவும், மக்களுக்கு வர இந்த ஓடிபி நம்பரை வாங்கினா திமுக இணைமைக்கு நன்றின்ற மாதிரி மெசேஜ் வரதாகவும் ஒரு குற்றச்சாட்டு
அது தெரியல, நீதிமன்றம் என்ன கருத்து சொல்லியிருக்குங்கிறது தெரியல.
இடைக்கால தடை விதிச்சிருக்கு.
இல்லை இப்போ
அது அதை பற்றி நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இல்லை இப்போ நம்ம அஹ், Nellai சட்டமன்ற தொகுதியில் கூட நம்ம தாளையத்தில் வந்து housing board colony, Sankar housing board காலனியில் கூட போய் ஒருத்தருக்கு அவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவங்களோட மொபைலில் கிளிக் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது வ- ம- மகளிர் உ- உரிமை தொகை வேணும்னா போட்டோன்னே நீங்கள் திமுகவில் இணைந்து விட்டீர்கள் சொல்லி ஒரு மெசேஜ் வருவதா ஒரு குற்றச்சாட்டு வைக்காங்க. அஹ் இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி, ஏன்னா அவங்க வந்து நாலு வருஷமாக மக்களுக்கு எதுவுமே செய்யலை. தேர்தல் அறிக்கையில் சொன்னோம், நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே தவிர எதுவுமே இது வரைக்கும் செஞ்சது மாதிரி எதுவுமே தெரியல. செய்வதாக இருந்தாக்கி இப்போவே மகளிர் உரிமை தொகை அவங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றும் மகளிர் உரிமை தொகை கொடுத்துருந்தா அவங்க ஏன் இப்போ வீடு வீடாக போய் கேட்கணும்? ஒருவேளை நீதிமன்றம் அதை கருத்தில் கொண்டிருக்கலாம். ஒரு தவறான எண்ணத்தை மக்கள் மனதில் பரப்பணுங்கிறது தேர்தலை சந்திக்கிறதுக்காக இந்த திட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. ஒருவேளை அதனால் கூட நீதிமன்றம் இடைக்கால தடை வைத்திருக்கலாம்.
இந்த ஓரணியில் தமிழகம் இன்ன பிற தமிழக அரசோட திட்டங்கள் எல்லாத்துலேயும் முக்கியமா பொதுமக்களுடைய மொபைல் எண் வாங்கப்படுகிறது.
ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது.
அந்த மொபைல் எண்ணுக்கு தான் இந்த ஓடிபி வருது. பொதுவாகவே எதிர்க்கட்சிகள் வந்து இந்த மொபைல் எண்ணை வச்சு மொபிலைஸ் பண்ண முடியும் தங்களுக்கு ஆதரவா அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. ஓகே, அதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கருத்து என்ன சார்?
அதாவது தேர்தல் நேரங்களில் தான் இந்த மாதிரி வீடு வீடாக போய் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், உங்களுக்கு காலுக்கு கொலுசு போடுறோம், கைக்கு வளையல் போடுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ முதலமைச்சர் அரசாங்க அதிகாரிகளை, மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளையே இன்றைக்கி எதற்காக வேலை வாங்குற மாதிரி தெரியுது. அதாவது அரசாங்க பணத்தை தேர்தலுக்காக, தேர்தல் வருவதற்கு முன்னாலே முன்கூட்டியே இது செலவு பண்ணுற ஒரு திட்டம் இந்த திட்டம், அதனால தான் இந்த திட்டம் வேண்டாம்னு தடை பண்ணியிருப்பாங்க.
இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது எப்படி இருக்கு? திமுகவுக்கு சாதகமா இருக்குன்றீங்களா, எதிரா இருக்குன்றீங்களா? எல்லாரும் ஒரே அணியில தான் இருக்காங்கன்னு இருக்கீங்க, நீங்க சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க இதை?
இல்லை, தமிழ தமிழ்நாட்டில் தமிழர்லாம் நம்மெல்லாம் ஒரே இடத்துல தானே இருக்கிறோம். இதில் வேறு தனித்தனி இடத்துல நம்ம போய் இருக்க போகிறோம், அவசியம் இல்லைல்ல. இந்த வார்த்தையே அது சரியான வார்த்தையாங்கிறது எனக்கு தெரியலை. இது
சார் தனிப்பட்ட
இல்ல, இப்போ மயிலாடுதுறையிலோட டிஎஸ்பி தனக்கான உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, ஏடிஜிபி மூலமாகவும் அங்குள்ள உளவுத்துறை ஐஜி மூலமாக எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கு. காவல்துறையை சேர்ந்த ஒரு டிஎஸ்பிக்கே இது போன்ற நிலைமையை எப்படி பாக்குறீங்க?
அதாவது மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசன் மாதிரி ஒன்று ரெண்டு பேர் இருக்கனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓரளவாவது நம்ம நடமாட முடியுது. அவர் மதுவிலக்கு அதிகாரியாக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி இரநூறு வழக்குகளை போட்டிருக்கார். நிறைய மதுக்கடைகளை சீல் வச்சுருக்கார். நிறைய பேர் குண்டாஸ் போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட சுந்தரேசன் போன்ற அதிகாரிகளிடமிருந்து அவர்கள் ஏற்கனவே அமைச்சர் ஒரு அந்த பகுதி அமைச்சருக்காக எஸ்கார்டு போனவன்ட்டு உங்கள் ஜீப்பை கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு நீங்கள் எதாவது ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வேறு ஒன்றுமே சொல்லலை, ஒரு ஆர்டர் போட்டு ஜீப்பை வாங்குங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கார். அதை வச்சுக்கிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கரூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டத்தில் இந்த கடந்த இருபத்தி நாலு கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து கொலைகள் நடந்திருக்கு. அதில் பாதிக்கு மேலே பெண்கள். வள்ளியூரில் பார்த்தீங்கன்னா வடக்குங்குளத்தில் எல்லோரும் கோயிலுக்காண்டி போயிருக்காங்க, பதினஞ்சு பவுன் நகையை திருடிட்டு போயிட்டாங்க. அதுக்கு முந்தி போன வருஷம் வடக்குங்குளத்தில் அதே ஊரில் களவு நடந்தது. அப்போ திருடனா தான், ஒரே இடத்து திருடன் தான், காவல்துறைக்கு தெரிந்த திருடன் தான். ஆனால் என்ன, டேவிட்சன், ஐஜி டேவிட்சன் உளவுத்துறை அதிகாரியா,
இல்ல, ADGP
A D G A D G A D G P law and order.
A D G P Davidson, A D G P லாண்டு. அதே மாதிரி நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்காரர் தான். அவர் ஒரு சேடிஸ்ட் மாதிரியே பழி வாங்கிட்டு இருக்கார். ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பார்த்து பழி வாங்கிட்டு இருக்கார். அதே மாதிரி அவராலே இந்த ஆட்சி வீட்டுக்கு சீக்கிரம் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வேறு யாரும் தேர்தல் பிரச்சாரம் பண்ண வேண்டாம், ஏடிஜிபி டேவிட்சன் ஒருத்தரே போதும்னு நினைக்கிறேன்.
இல்ல அவரு ப்ரெஷர் பண்ணி எஃப்ஐஆர்லாம் மாத்தி போட சொல்ல, தனக்கு வேண்டியவர்களுக்காக மாத்தி போட சொன்னதாகவும் சுந்தரேசன் பல்வேறு குற்றச்சாட்டை ஏடிஜிபி அப்படி சொன்னதால தான் சொல்லி சொல்லியிருக்காங்க.
சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத்துக்கும் ஏடிஜிபி டேவிட்சன் தான் காரணம். அவருடைய தூண்டுதல் பேரில் தான் எல்லாமே நடந்திருக்கு. எல்லா லாக்அப் டெத்துக்கும் அதுதான் காரணம். ஆக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே மாற்றி எழுதுகிறாங்க. அதனால் தமிழக காவல்துறை டேவிட்சனால தான் இவ்வளவு மது பழக்க வழக்கங்கள் தமிழ்நாடு நடைபெறுகிறது. இவ்வளவு கொலைகள் நடைபெறுவதற்கும் அவர்தான் காரணம்.
நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவராக வந்ததுக்கு அப்புறம் தென் மாவட்டங்கள்ல பாஜகவோட செயல்பாடுகள் ரொம்ப சுறுசுறுப்பா நடக்கிற மாதிரி பார்க்குறோம். தொடர்ந்து பெரிய பெரிய தலைவர்களோட வருகை, கட்சி கூட்டங்கள் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? பாஜகவுடைய தனிப்பட்ட கட்சி பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் இப்பொழுது ஏற்கனவே ஐந்து பாராளுமன்றத்திற்கு பூத் கமிட்டிகளெல்லாம் அங்கே பூத்து பூத் நோக்கி பயணங்கிற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து அதில் வந்து எல்லா பூத்தையும் ஸ்ட்ராங் பண்ணுறோம். எல்லாரும் எல்லா ஊர்லேருந்தும் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் எல்லா வெளி மாவட்டங்கள்லேருந்து இன்றைக்கி தென் மாவட்டங்களில் வந்திருக்கிறாங்க. எல்லா பூத் கமிட்டிகளுக்கும் பயணமாகிட்டே இருக்கு.
சார், தவெக அதாவது விஜய் கட்சி தான் சொன்னாங்க, துணை முதல் அதாவது ஆட்சியில் பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வடிவெடு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அது விசிகெல்லாம் விமர்சனம் கொண்டு வந்தாங்க. இப்போ நேற்று கூட உங்களை பேசும்போது கூட தமிழக துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறத ஆட்சியில் கேட்டுன்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நாங்கள் யாரும் அப்படி கேட்கவே இல்லை.
இல்லை, அந்த அந்த மாதிரி இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அது ஆரோக்கியமாக இருக்காது. அதாவது நான் வால் போஸ்டர்களை போடும்போது இப்போ உங்களுக்கு தெரியும்ல, வருங்கால தமிழகமே, எதிர்காலமே,
நாளை நட்சத்திரமே.
தமிழகத்தின் சிற்பியே, நாளை நட்சத்திரமே எல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் பத்திரிகையில் பெருசாக ஒன்றும் இதெல்லாம் ஒரு உண்மைன்னு நம்பிட வேண்டாம்.
தமிழகம் ஃபுல்லாக சுற்றி வரீங்க சார். உள்ளூரில் தண்ணி பிரச்சனை ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது சார். எங்கள் ஏரியாலேயே அஞ்சு நாளைக்கு ஆறு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு தான் தண்ணி வருது. ஏற்கனவே நீங்கள் பேசும்போது அமைச்சர் நேரு தெரிவிச்சிட்டாரு, ஒரு மாசத்துல எல்லாம் சரியாக வந்துடும், இல்லாட்டா போராட்டம் நடத்துவோம்னு சொன்னீங்க. மக்கள் மிகுந்த கஷ்டப்படுறத நேர்மையாக பார்க்குறோம் சார்.
இல்லை, நான் ஏற்கனவே நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் மதிப்புக்குரிய கே என் ஆர் அவர்களும் போது நமது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வச்சு இப்போ இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது மாதிரி தண்ணி பிரச்சனை நிறைய இருக்குது. நமது ஊரில் அஞ்சு நாளைக்கு தான் வருது, கன்னியா ஆறு ஊரில் பத்து நாளைக்கு வருது தான் தண்ணி வருது. அப்போ நான் சொன்னேன், குடிநீர் பிரச்சனைக்காக நிறைய டேங்க் குளங்களை உருவாக்குங்க. ஏற்கனவே ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் என்ன ஸ்கீம் இருந்துச்சோ அதே ஸ்கீம் தான் இப்போ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். நம்ம Tirunelveli மாவட்டத்தில் வந்து மானூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை பற்றி ஏற்கனவே எழுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி நாலில் போட்டோம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருப்பி நான் எம்எல்ஏ வந்த பிறகு ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு புதிய மானூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை போட்டோம். ஸோ இப்போ பன்னிரெண்டு வருஷத்தில் மக்கள் தொகை பெரிய வருது. அப்போ மக்கள் தொகை பெருக்கத்திற்கேற்ப குடிநீர் தேவையை அதிகப்படுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு. நகராட்சித்துறை அமைச்சர் அதை வந்து சரியாக செய்யலை. ஏற்கனவே நான் பேசியிருந்தேன், அவங்க வந்து ஒரு பத்து நாளில் சரி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் வர அதை சரியாக செய்யலை. அநேகமாக இந்த ப்ரெஸ் மீட்டை நகராட்சித்துறை அமைச்சர் பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உடனடியாக அதை ஏற்பாடு செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இல்லை என்றால் மறு ஆய்வு செய்யப்படும்.
சார், சென்னை மாநில கல்லூரி வாசல்ல
அதிமுக பாஜகவையும் விடுத்து இப்ப பாஜக கூட்டணி விட்டு விலகிட்டு தவெக கூட கூட்டணி அமைக்கிறதான வாய்ப்புகள் இருப்பதா நிறைய அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. எப்படி பார்க்கறீங்க?
அதாவது அரசியல் விமர்சகர்கள் தரம் உள்ளவர்களாக இருந்தால் தரமான வார்த்தைகள் வரும். அந்த தரமான வார்த்தைகள் வந்தால்தான் தரம் உள்ளவர்களும் நம்மளால் கருதப்படும். தரம் உள்ளவர்கள் எதுவும் அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருந்தால் அதை பற்றி நான் கருத்து சொல்ல தயாராக இருக்கிறேன்.
சார் சென்னை மாநில கல்லூரி வாசல்ல நின்றுட்டு
Nellai மாநகரில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டோம்?
யாருங்க?
மாணவர்கள்ட்ட சென்னை மாநில கல்லூரி வாசல்களை நின்று திமுக என்ன பண்றாங்கன்னா மாணவர்களோட தனிப்பட்ட விவரங்கள், ஆதார் எண்கள், மொபைலோட ஓடிபிக்கெல்லாம் கேட்டு திமுக இணைப்பதற்கான வேலை நடந்துட்டு இருப்பதாக வந்து தற்போது தகவல் வந்திருக்கு சார்.
அநேகமாக அவங்க அதுக்காண்டி போயிருக்க மாட்டாங்க. அங்கே ஏதாவது கஞ்சா பொட்டலம் விற்கிறதுக்காண்டி போயிருப்பாங்க, அல்லது கொக்கைன் போன்ற மது பொருட்களை விற்கிறதுக்காண்டி போயிருப்பாங்க. ஏன்னா அதுதான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது.
இந்த மானூர் காலேஜ் இந்த புது கட்டிடம் திறந்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் திறக்காம இருக்காங்களே. அப்படி அது என்ன உங்க தொகுதிக்கு உட்பட்டது, நீங்க தான் அந்த காலேஜ் பேசி சட்டமன்றத்தில் பேசி கொண்டு வந்தீங்க.
இல்லை, அது சட்டமன்றத்தில் மானூருக்கு கலைக்கல்லூரி கொண்டு வந்தது நான் தான். அதை தந்தது நம்முடைய தமிழக முதலமைச்சர் தான். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அவருக்கு இப்போவும் நான் நன்றி சொல்லுவேன். அது வேலையில் நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டுமல்ல, மானூர் கலைக்கல்லூரி மட்டுமல்ல, ஏற்கனவே மேலப்பாளையத்தில் இஸ்லாமிய பெண்கள் படிப்பதற்காக புரட்சித்தலைவர் அம்மா இருக்கும்போதே அந்த கலைக்கல்லூரி, மகளிர் கலைக்கல்லூரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கொண்டு வந்ததும் நான் சட்டம் அப்போ அமைச்சராக இருக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையம் நூற்றி பத்து கோடி ரூபாய் இதே மானூரிலே கொண்டு வந்ததும் நான் தான். அப்பவும் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அதை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ராணி அண்ணா மகளிர் கல்லூரியை பொறுத்த மட்டும் அங்கே பத்து கோர்ஸ் பிஜி உள்பட பத்து கோர்ஸ் கொண்டு வந்தோம். இப்போவும் பல்கலைக்கழகத்தில் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு புதிய கட்டிடம் என்னுடைய நிதியிலிருந்து கொடுத்துருக்குறோம். இப்படி எல்லா கலைக்கல்லூரிகளையும் கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நான் தான் அதிகமாக இந்த பள்ளி கட்டிடங்கள், கல்லூரிகள் கொண்டு வந்திருக்கிறேன். அதை தொடர்ந்து அதை அவங்க வேலையில் நடந்துகிட்ருக்கு. முடிஞ்ச உடனே முடிஞ்சிட்டு
பணி முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி கலெக்டர் இன்னைக்கு மனு கொடுத்துருக்காங்க. பணி முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிட்டானா திறக்கிறதுக்கான நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி
இல்லை இல்லை அது முடிஞ்ச உடனே நிச்சயமாக அது முதலமைச்சர் அவர் தான் திறப்பாங்க. அதில் நானும் போய் கலந்து கொள்வேன்.
Nellai மாநாட்டில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க, எங்கே நடக்க போகுது மாநாடு?
என்
உங்க மாநாடு ஆகஸ்ட் பதினேழு நடக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
மாநாடு பாஜக மாநாடு ஆகஸ்ட் பதினேழு மாநாடு.
இல்லை, ஆகஸ்ட் பதினேழை பொறுத்த மட்டும் இன்னும் யார் யார் வர்றாங்கங்கிற தீர்மானம் பண்ணலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஐந்து பாராளுமன்ற தொகுதியில் உள்ள எல்லா பூத் கமிட்டி உறுப்பினர்களும், இந்த பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பூத் கமிட்டியுடைய நிர்வாகிகள் மட்டும் அதில் பங்கேற்பார்கள். தலைவர்கள் யார் என்பது நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன்.
சார், இந்த அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வராரு. அவங்க வீட்டில் ஏதாவது விருந்துகள் ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கோம், வரவேற்பு நீங்கள் அழைக்கிறதா ஒரு தகவல் போகுது சமூக வலைதளங்கள். அது உண்மைதானா? ஏற்பாடு எதுவும் அழைச்சி அழைச்சிருக்கீங்களா? வீட்டுக்கு எதுவும் கூப்பிட்டுருக்கீங்களா?
இல்லை, ஆகஸ்ட் மூணாம் தேதி நான் அங்கே வரும். அவங்க வந்து இங்கே ரெஸ்ட்டில் இருக்கும்போது வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்ருக்கேன். அதுக்காண்டி நீங்கள் விருந்து ஆடு கோழியெல்லாம் போட்டு எழுதி வாங்காத.
பிணக்கு நீக்கிறது, பிணக்கு இணக்கமாக்குறதுக்கான ஒரு சூழலா அது.
இணக்கம் இணக்கம் அதிகமாகிறதுக்காக ஒரு நடவடிக்கையா?
வாரி இருக்காரா? வாரி இருக்காங்களா?
பிணக்கு இணக்கம் இணக்க இணக்கமாகிறதுக்கான சூழல் அது.
அதாவது
தமிழர் பண்பாடு அடிப்படையில் கூப்பிட்டுருக்காரு தலைவர்.
அதான் என்னென்னா, இதெல்லாம் பிணக்குக்கு வேலையை வழியே இல்லை. நாங்கள் போடுற கணக்கே வேறு.
பத்திரிகையாளர்களுக்கு அழைப்பு இருக்கா?
சொல்லுங்க பாய்.
நிச்சயமாக நீங்கள் இல்லாமல் இது Tirunelveli பத்திரிகையாளர் இல்லாமல் நயினார் நாகேந்திரன் வீட்டில் என்ன நடக்க போகுது?
நன்றி சார், நன்றி.
சார், இந்த பாலியல் துன்புறுத்தல்
சரி போதும்.
அந்த திட்டத்தை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லிட்டாங்க.
குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல, எஸ்டிபிலாம்
ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தையே அடுத்த அறிவிப்பு நம்ம சொல்ற வரைக்கும் நிறுத்தி வைங்கன்னு சொல்லி கோர்ட்டு.
ஓகே.